திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தரும் பிரம்மபுரமும் என்னும் நூலில் சிவஸ்ரீ எஸ் பி சபாரத்னம் சிவாச்சாரியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருப்புகலூர் என்னும் தலம் உள்ளது. இதற்கு புன்னாகவனம், ரத்னாரண்யம், அக்னீசபுரம் என்று வேறு பெயர்களும் உண்டு. திருவாரூர் என்னும் தலத்துக்கு கமலாலயபுரம், க்ஷேத்ரவரபுரம், ஆடகேஸ்வரபுரம், மூலாதாரபுரம், சக்திபுரம், கந்தபுரம் என்று வழங்கும் வேறு பெயர்களும் உண்டு. நான்மாடக்கூடல், ஆலவாய், கடம்பவனம், துவாதசாந்தபுரம், சிவராஜதானி, கன்னீசபுரம், ஜீவன் முக்திபுரம், சிவநகரம் என பல்வேறு பெயர்களாலும் மதுரை தலம் வழங்கப்படுகின்றது. ஒவ்வொரு தலமும் பிராகிருதம், அப்பிராகிருதம் என்ற இரண்டு கோணங்களில் உணரப்பட வேண்டும் என சர்வஞானோத்தரம் என்னும் ஆகமத்தின் யோகபாதம் கூறுகின்றது. பிராகிருதம் என்பது பிரகிருதி சம்பந்தப்பட்ட நிலை, அதாவது இந்த நிலத்தோடு தொடர்புடைய நிலை, இந்த நிலத்தின் ஒரு பிரிவாக உள்ள நிலை, எல்லைகளுக்கு உட்பட்ட இடத்தால் வரையறுக்கப்பட்ட நிலை. அப்ராகிருதம் என்பது பிரகிருதி சம்பந்தப்படாத நிலை, இந்த நிலத்தொடர்பு இல்லாத நிலை, நில எல்லையிலிருந்து வேறு பிரித்து உணரப்படும் நிலை, காலத்தாலும் இடத்தாலும் வரையறுக்கப்படாத நிலை. புறக்கண்ணால் நாம் ஒவ்வொரு தலத்தின் பிராகிருத நிலையை காண்கின்றோம். பக்குவப்பட்ட அக உணர்வால் அத்தலத்தின் அப்ராகிருத நிலையை உணர வேண்டும். இந்த அப்ராகிருத நிலையை அகவுணர்வால் உணர்ந்து தெளிவு பெறுவதற்காக ஏற்பட்டவையே தலத்தின் வெவ்வேறு பெயர்கள். ஒவ்வொரு மாற்றுப் பெயரும் யோக நெறியின் ஒவ்வொரு படிநிலையை குறிக்கும். இந்த கண்ணோட்டத்தில் நாம் தலபுராணங்களை பயின்றால் நமது தமிழ் மொழிக்கு எத்தகைய வளமான செல்வம் வாய்த்திருக்கின்றது என்பதை எண்ணி பூரிப்பும் பெருமையும் கொள்ளலாம். திரு ஞானசம்பந்த பெருமானின் மூலத்தலமாக விளங்கும் பிரம்மபுரம் எனும் தலத்துக்கு பனிரெண்டு திருப்பெயர்கள் உண்டு. பனிரெண்டு திருப்பெயர்களையும் எந்த வரிசையில் சொல்ல வேண்டும் என்ற நியதியும் உண்டு. பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை நகர், காழி, கொச்சைவயம், கழுமலம் என்று பனிரெண்டு திருப்பெயர்கள். பிரம்மபுரம் எனும் தலத்துக்குரிய பனிரெண்டு பெயர்களுள் பிரம்மபுரம் என்பதும் ஒரு பெயராக கணக்கிடப்படுவதை நாம் கவனிக்க வேண்டும். பனிரெண்டு பெயர்களுள் ஒன்றாக வரும் பிரம்மபுரம் என்பது பிராகிருத நிலையையும், பனிரெண்டு பெயர்களையும் கொண்டுள்ள பிரம்மபுரம் என்பது அப்ராகிருத நிலையையும் குறித்து விளங்குவதாக கொள்ள வேண்டும். பார் மண்டலத்தினில் பன்னிரு பேரொடு மன்னி நின்ற நீர் மண்டலப் படப்பை பிரம்மாபுரம் என்பது ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி.
பன்னிரண்டு பெயர்களுடன் நிலை பெற்று விளங்கும் பிரம்மபுரம் என நம்பியாண்டார் நம்பிகள் கூறுவதை கவனிக்க வேண்டும். பிரம்மபுரம் முதலான பனிரெண்டு பெயர்களை உடைய பிரம்மபுரம் என்னும் மூலத்தலம் அங்கி என்றும், பிரம்மபுரம் முதலான பனிரெண்டு பெயர்களால் குறிக்கப்படும் நிலைகள் அங்கங்கள் என்றும் அங்க அங்கி நியாயப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும். அங்கம் என்பது உறுப்பு, பகுதி. இந்த அங்கத்தை உடையது அங்கி. சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு அம்சி என்று பெயர். ஏனைய மூர்த்தங்கள், கோயில்கள் அனைத்தையும் தனக்குரிய அம்சங்களாக கொண்டிருப்பவர் என்பது அதனுடைய பொருள். திருச்சிற்றம்பலம்.